திருடன் திருடவே வருவான், கொள்ளை கொலைகளை செய்வான். ஜீவன் கொடுக்க இயேசு வந்தார், அநேகர்க்காய் ஜீவன் கொடுத்தார். நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா உன்னத நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். வேதபாரகர் பரிசேயர் இவர்களுடைய நீதி எப்படிப்பட்டதாயிருந்தது? இவர்கள் நீதியின் கிரியை என்று சொல்லிக்கொண்டு தம்முடைய பாரம்பரியங்களை கொண்டு சரீர சுத்திகரிப்புக்காக அநேக காரியங்களை செய்து வந்தார்கள். அதனாலே ஆத்துமாவுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. அவர்கள் இருதயத்தில் எந்த ஒரு மாற்றம் உண்டாகிறதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்வது என்னவென்றால், மனம் திரும்பாவிட்டால் வெளிப்புறமான சுத்தத்திற்கு எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆத்துமா இன்னும் மனம் திரும்புதலினாலேதான் மனுஷன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். பாவம் அறியாத ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவன் அவரை நமக்காக பாவ பலியாக நியமித்தார். நாம் அவர் மேல் விசுவாசம் கொண்டு தேவ நீதி உள்ளவர்களாய் மாறிவிடலாம். அர்த்தம், சிலுவையிலே பலியாகி மரித்தோரிலிருந்து எழும்பினவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்தால் தேவன் அவர்களுக்கு நிலையான நீதியை கொடுக்கிறார். மனம் திரும்புதலினாலே அது ஆவிக்குரியதாய் இருக்கிறது. இந்த நீதி மனுஷனால் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிற நீதியை பார்க்கிலும் மேலானது. இந்த நீதியின் மூலம்தான் மனுஷன் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும். நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொண்டு நீதி உள்ளவர்களாய் மாறும்படி தேவனிடத்தில் எங்கள் வேண்டுதலாய் இருக்கிறது.